Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 8/7/2024 14/7/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு பார்த்தோம்னா மேஷராசி செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில கேது, கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்க, மீனத்தில் ராகு. செவ்வாய் 11/7/2024 அன்னைக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார். சந்திரன் பூச நட்சத்திரம் இந்த வாரம் கடகராசியில் ஆரம்பிக்கிறார். பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார். பூச நட்சத்திரத்திலேருந்து துளாராசி சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில். இந்த வாரம் பார்த்தேன்னா முதல் நாளான 8ஆம் தேதி அன்னைக்கு திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கிறது. அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு நட்சத்திரமோ திதியோ 3 நாட்கள் வருமேயானால் அது வந்து திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. இதன் மூலியமாக என்ன அப்படின்னு பார்த்தாலேயானால் அது வந்து நல்ல விசேஷ காரியங்கள் செய்யக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. சுபகாரியங்கள் பண்ணுறதில்லை இந்த காலகட்டத்தில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருத்தியை, அதாவது அமாவாசை கழிஞ்ச 3ஆம் நாள் திருத்தியை வந்து 60 நாழிகை இருக்கு. சூரிய உதயத்திற்கு முன்னாடி இந்த திருத்தியை ஆரம்பிச்சு விடுறது. அடுத்த நாள் கார்த்தால சூரிய உதயம் தாண்டி ஒரு 2 நாழிகை வரலும் இருக்கு. இதனால இது திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஜோசியத்தில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை இந்த காலகட்டத்தில் அதை செய்ய மாட்டார். இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது. சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி, வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வளர் சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னா, நம்மளுக்கு என்ன வளமை வேணும், என்ன என்ன விஷயங்கள் வேணும் அப்படின்றத வந்து விநாயகர் பெருமான்கிட்ட போய் வேண்டிட்டு வந்தோமே ஆனால், ஒரு 9 பிரதட்சணம் பண்ணி 9 தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வந்தோமே ஆனால் நம்மளுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நம்ம கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். வர சதுர்த்தி வளர்பிறையில் வரக்கூடியது. அதனால் வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. 10ஆம் தேதி என்னைக்கு பார்த்தாலேயானால் 46வது பட்டம் அழகிய சிங்கரனுடைய திருநட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இருக்கக்கூடியவர் அதாவது ரங்கநாத யதீந்திர மகாதேச ஸ்ரீ மடத்தினுடைய ஹெட்டார். 44வது பட்டத்தினுடைய ஐசிங்கர் வந்து இந்த ராஜகோபுரம் ஸ்ரீரங்கம் கட்டினார். அந்த இதில் வரக்கூடிய வம்சாவளியில் வரக்கூடிய 11ஆம் தேதி சஷ்டி விரதம். 11/7/2024 அன்னைக்கு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்ப நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் ரொம்ப முக்கியமானால் ஆணி திருமஞ்சனம் வருது 12ஆம் தேதி அன்னைக்கு மிகவும் விசேஷம். நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் ஒரு வருஷத்தில் 4லேருந்து 5 தரம் தான் திருவெண்காடுல நடக்கும். ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம். அது வந்து நடராஜருக்கு மிகவும் ஏற்ற ஒரு விசேஷமான விஷயம். அதனால் வந்து ஆணி திருமஞ்சனம் ரொம்பவும் விசேஷமாக சொல்லக்கூடிய இந்த வாரம் பார்த்தேனால் சந்திராஷ்டமம் பெறும் ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு, மகரம், கும்பம், மீனம் 4 ராசிகளுக்கு சந்திராஷ்டம காலம் வரும். தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சி வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து பாலில் வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் அபிஷேகத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. சரி, இப்போது 8/7/2024 14/7/2024 வரலும் ஒரு ஒரு ராசிக்காக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date, time, place of birth. இப்போது 8/7/2024 14/7/2024 வரும் உண்டான மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு ஒரு ஒரு ராசியாக பலன்களை. மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். ராசிக்கு 2ஆம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார். ஆண் சனி கும்பத்தில் இருக்கார். காற்று ராசின்னு சொல்லக்கூடியது. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே சற்று அந்யோன்ய குறைவு இருக்கும். பேச்சில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் வந்து போகும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பிரம்மாண்டத்தை கொடுப்பார். பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய, எல்லா விதமான முயற்சிகள்லையும் வெற்றி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு பகவான் உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதை தவிர தந்தையின் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் 6ஆம் இடத்தில் போய் சூரிய பகவான் இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய, சூரிய பகவான் புதிய வேலை கிடைக்கக்கூடிய, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். புதிய வேலையில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அரசாங்க கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் வரும். உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சுக்கிரனும் புதனும் இருக்கிறது ரொம்ப விசேஷம். 6, 8 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர், 6, 9 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புத பகவான், 5, 10 அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுபரானவர் சமசப்தமத்தில் இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர பார்த்தாலேயானால் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நண்பர்கள் மூலியமாக அதிகமான வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது கேது பகவான் மூலியமாக தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 6ஆம் இடத்துல சூரிய பகவானும் காரகனான சூரியன் 6ஆம் இடத்துலையும் 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவானும் இருக்கிறதுனால சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டுக்கு பயணம் பண்ணணும்னு, படிக்கிறதுக்குன்னு மாஸ்டர் டிகிரி படிக்கணும்னு வெளிநாட்டுக்கு பயணம் பண்ணணும்னு பார்க்குற வாளுக்கு நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்காது. ஒரு இரண்டாம் தரம், அதாவது முதல் தரமான யூனிவர்சிட்டி நீங்கள் நினச்சது கிடைக்காது. இரண்டாம் தரம் இல்லைன்னா மூணாம் தரமான யூனிவர்சிட்டி தான் கிடைக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் 8/7/2024 14/7/2024 வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கிறது விசேஷம்.
கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் நல்லபடியாக இருக்கும், ஒற்றுமை நல்லபடியாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். 9ஆம் தேதி காலை ஒரு 8:30 9 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு சந்திர பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல போகிறார். சந்திராஷ்டம காலம் வருது. சனி பகவானால் பார்க்கப்படுறார். முடிஞ்ச வரை பேச்சில் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கும். ஏன்னா சனியும் 2ஆம் இடத்துல இருக்கார், சந்திராஷ்டம காலம் வேறு. பேச்சில் ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கிறது ரொம்ப நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, தடால் புடால்னு பேசாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். கேதுவோட சம்பந்தம், சந்திர பகவான் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள், தந்தைக்கு உடல் நலத்தில் கொஞ்சம் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அபிவிருத்தினா பிரச்சனைகளிலிருந்து அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பரிவர்த்தனை யோகம் அமையிறது. சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். 7ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அடையிறதன் மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக புதிய வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கணவனுக்கு மனைவி மூலியமும் மனைவிக்கு கணவன் மூலியமாக புதிய தொழில் அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். மகர ராசிக்காரர்கள் அதுவும் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவா, இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியராக இருக்கிறவா, மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருக்கிறவங்க, அதை தவிர வந்து மைனிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க, ஸ்டீலு அந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, அயர்ன் அண்ட் ஸ்டீல் இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால பைரவரை வணங்கிட்டு வாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏழரை சனி இருக்குது, அதுவும் மக்கரகதியில் இப்போ சனி பகவான் வேறு இருக்கார். கால பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா விதமான இன்னல்களும் போகும். அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஏழைக்கு, அதாவது ஏழைன்னா வந்து இந்த துப்புரவு தொழிலாளர் அந்த மாதிரியான இருக்கிறவாளுக்கு லெதரில் பண்ண, அதாவது தோலில் பண்ண ஏதாவது க்ளவுஸு இல்லை ஷூஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாம் நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல விலகிச் செல்லும்.